சாமி, இவ்வளோ நாளாக நல்லா கிரகத்தை பற்றி நல்லா சொல்லிகிட்ருக்கீங்க.
ஆ ம் ம் சொல்லிடலாமா?
இப்போவும் ஏதோ ஒன்று கையில் கொடுத்துருக்கீங்க. அதை பற்றி என்ன விளக்கமாக சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சொல்றதுக்கு முன்னாடி இறைவன் வேண்டிக்கலாம்.
கண்டிப்பாக சாமி.
ஓம் ஸ்ரீ கைலாசம்பலி சட்டமில்லாத திருமலை ரசவாத வாசத்தை பலசியம் எல்லாம் மலை இறைவன் எல்லோருக்கும் அளவிட்டு நோயிட்ட வாழும் குறைவிட்டு செலுத்தி கொடுக்கட்டும். இந்த அகில உலகில் என் உயிரின் மேலான ரத்த சொந்தங்கள், சித்த சொந்தங்கள், மாதா பிதா குருதேவிகள், சகோதர சொந்தங்கள், நேயர்கள் அனைவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அந்த எல்லாம் மலை இறைவனும் சித்தர் பெண்களை என சொல்லிக்க தோழ சுகமணி ஆசியும் அந்த வேதனை பிள்ளை விநாயகர் ஆசியும் வினையலாத தெரிச்சு முருகப்பெருமான் ஆசியும் நோயற்ற வாழும் குறைவிட்டு செலுத்தி கொடுத்து சிவசக்தி சிவசக்தி ஆசியும் வராகி அம்மா தாயோடைய ஆசியும் வாழ வாழை சொரியப்படிய தாயாசியும் சின்ன கருப்பு பெரிய கருப்பு பாண்டிமுனி அனைத்து குரு குருமார்களுடைய ஆசியும் கூடவே இருந்து அனைவருக்கும் சகல சௌபாகியத்தை கொடுத்து நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செலுத்த இறைவன் நல்கு வாழ்த்தி வழங்கி இந்த பதிவு கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிரகம் வந்து என்ன தெரியுங்களா?
ஆமாம், சனீஸ்வர பகவான்.
கிரகம் வந்து சனீஸ்வர பகவான், பகவானுடைய கிரகம், ஆயில கொடுக்கக்கூடியவர்.
ஆமாம். ஆ
எங்கே இருக்கார் தெரியுமா? நல்லெண்ணெயில் இருக்கார்.
சரி,
இங்கே நல்லெண்ணெய் இருக்கார், கருப்பு சட்டையில் இருக்கார்.
நல்லண்ணே. ஆ
அப்புறம் எலும்பு உடைக்கிறவர் அவர் தான், எலும்புலையும் அவர் தான் இருக்கார். அதனால் எலும்பு போச்சு அப்படின்னா பகவானை நினைக்கணும், அவருக்கு உண்டா மருந்தை சாப்பிடணும். இப்போ பாசானத்தில் எங்கே இருக்க தெரியுமா? இது வந்து கல் தாளகம், இது வந்து கல் தாளகம் பார்த்தீங்களா?
தாளகம் கல் தாளகம்
இது கல் தாளகம், இது ரேக்கு தாளகம்.
ரேக்கு
ரெண்டு தாளத்துக்குமே பல வேலைகள் செய்யும். ரேக்கு தாளகம் மருந்துக்கு, இந்த கல் தாளகம் ரசவாதத்துக்கு வேலைக்கே போகும்.
ம் சரி.
அதனால இந்த தாளகத்தை சாப்பிட்டோம்னா என்ன இருக்கும்? இருமல் இருமல் சளி சளின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சளியெல்லாம் காணாமல் போயிடும்.
இருமல். ஆமாம். சரி.
அப்பேற்பட்ட வேலைகளை செய்யக்கூடாது. இவர் வந்து இவருடைய சொந்தக்காரர் யார் தெரியுமா? பெருமாள் தான், வேற யாரும் இல்லை. சனீஸ்வரனுக்கு யம தர்மராஜா தான் ஹெட் ஆஃபீஸு.
சரி
யம தர்மராஜா வணங்கிட்டு இவரை வணங்கணும்னா காலு கையை ஒடிக்க மாட்டார், எலும்பை ஒடிக்க மாட்டார், ஆயிலை பிடிக்க மாட்டார், இந்த ஹெச்பின்னு சொல்கிறோம் இல்லையா, ஹீமோகுளோபின் குறையாமல் அது பாட்டுக்கு நடக்கும்.
சரி. குடிக்க மாட்டேன்.
இவருடைய நாள் வந்து சனிக்கிழமை ஒன்று டு ரெண்டு, காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது, விடியற்காலம் மூணு டு நாலு. காலையில் ஆறு டு ஏழுக்கு போய் கொஞ்சோண்டு அந்த சனீஸ்வரன் கோழி போய் ஒரு அவருடைய நம்பர் வந்து எட்டு, கொஞ்சோண்டு எல்லாம் தெய்வம் போட்டு வேண்டிக்கிட்டே வந்தோம்னா ஆயிலை கூட்டுவார், நோய் நொடியை தீக்குவார், ஆக்சிடெண்ட்டை தடுப்பார், கை காலை உடைக்க மாட்டார்.
சரி.
அது மட்டும் இல்லை, கோர்ட்டு கேஸு பயிலு பஞ்சாயத்தை நீக்குவார். இவர் நம்பர் எட்டு. எட்டு மட்டும் இல்லை, இவருடைய பூக்கள் வந்து ப்ளூ கலர் உள்ள அத்தனையுமே இவருடைய கண்ட்ரோலில் இருக்குது. ஆய அதாவது ஹெச்பியை கூட்டக்கூடியது, ஹேஎம்ஏ கூட்டக்கூடியது, ஆக்சிஜனை கொடுக்கக்கூடிய தான் இருக்கார். அப்பேற்பட்ட அரிய பெரிய பொக்கிஷமான சனீஸ்வர பகவான் எல்லாத்துக்கும் நல்லது செய்யணுங்கிறதுக்காக அந்த இந்த ரசமணி இதுலேருந்து இருக்கான், தாளகத்திலேருந்து இந்த ரேக்கு தாளகத்திலேருந்து ஈயை எடுத்து அந்த ஈயத்துலேருந்து ரசத்தை கலந்து நம்ம செஞ்சுருக்கோம்.
இதுலேருந்து செஞ்சிருக்கிற
இதை நம்ம கழுத்துலையோ இடுப்புலையோ போட்டுக்கிட்டோம்னா அந்த சனீஸ்வரனுடைய ஆதிக்கம் நமக்கு பலங்கள் குறைஞ்சு நமக்கு அவர் கெடுதல் செய்கிறது நல்லதை செய்வார் என்று உங்களுக்கு சொல்லிக்கிறேன் நேயர்களே. அப்புறம் இதுவே நீங்களே செஞ்சுக்கலாம், நாங்களே செய்து காட்டுறோம். அப்பேற்பட்ட வேலைகளை செய்யக்கூடியது. இதுவே உள்ளே சாப்பிட்டோம்னா நோய் நொடிகளையும் தீர்க்கும். அங்கேருந்து வரக்கூடிய பிளான்ட் கதை வச்சு நிற்கும். கோர்ட்டு கேஸு பயிலு பஞ்சாயத்து சிக்கல் வம்பு வழக்கு அத்தனை நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான பாசானம் தாளகமாகும். இந்த தாளகம் என்ன செய்யும் அப்படிங்கிற அதையும் சொல்லிடலாமா?
சொல்லிடலாம் சார்.
சொல்லிடலாம் சொல்லிடலாம். அதாவது உடலில் உள்ள பித்த அலைகளையும் நரம்புகளையும் ஜவ்வுகளையும் சரி செய்யக்கூடியது. அதில் உள்ள நோய்களை அகற்றி உடலை செம்மைப்படுத்தி நோயின்றி வாழ வை வைக்கணும் பெரிய மூலக்கூறு.
சரி.
ஜவ்வு போச்சு, நரம்பு போச்சு, எலும்பு போச்சுங்கிறோம்ல, எலும்பு இங்கிட்டு படுத்துக்கிச்சு, நரம்பு இங்கிட்டு படுத்துக்கிச்சுங்கிறோம்.
ஆ. ஆமாம் ஆமாம்.
அது ஜவ்வு மேலே படுத்தனால எனக்கு கால் கையில் எல்போ எல்பை வந்துச்சுன்னு சொல்கிறோம். இப்படி வந்து முதுகு தண்டு வளம் என்னென்னமோ நோய் இருக்குது, எலும்பு சம்மந்தம் ஜவ்வு நரம்புல. இந்த நோய்களை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான முறையை இந்த பாசானம் நாப்பாசானத்தில் தாளகம் ஆகும். தாளகம் அல்ல, அற்புதமான வேலைகளை செய்யக்கூடியது. இதில் ரசமணி செஞ்சு போடும்போது இதுலேருந்து ஈயா சத்து பிரிக்கிறோம்.
சரி
இந்த சத்தை எடுத்து நம்ம போடும்போது அங்கேருந்து வரக்கூடிய பிளான்ட்டுக்கு அதை வச்சு நோயை நீக்குது, நொடியை நீக்குது, பிரச்சனை நீக்குது, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, பயில பஞ்சாயத்து அத்தனையும் நீக்கக்கூடிய அற்புதமான வேலைகளை செய்யக்கூடியது ஆகும். இவருடைய தசை என்ன தெரியுமா? சனி திசைன்னு சொல்லுவாங்க. பத்தொம்போது வருஷம் வருவார்.
சரி
ஒரு கால் ஒரு கால் மொண்டிக்கால், ஆனால் பதினாறாம் ஒரு கால் கொல்ல வேலை பார்ப்பார்.
சரி
அப்புறம் பார்த்தீங்கன்னா மகரம் கும்பம் அப்படின்னு சொல்லுக்கு அதிபதியாக அவர் சொந்த வீட்டுக்காரர்.
சரி.
அதனால் சனீஸ்வரன் வந்து குரு பகவானுக்கு நட்பு கிரகமாகுது, புரியுங்களா? ஆயிலை எடுக்கக்கூடிய கிரகமாகும். அப்பேற்பட்ட வேலைகளை செய்யக்கூடிய நம்ம சனீஸ்வர பகவானை விஷயத்தை இங்கே சொல்லிக்கிருக்கோம். இது கோர்ட்டு கேஸு பயில் பஞ்சாயத்தில் நிற்கிற மட்டும் இல்லை, உடலில் இந்த இப்போ போகுது அப்போ போகுது இழுத்துட்டு கிடக்கு இல்லையா, அதெல்லாம் நீக்கக்கூடியது இது.
ஆமாம். ஆ
நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்.
ஆ.
என்ன சொல்லியிருக்கோம்? இவருடைய தானியம் வந்து எள்ளு சொல்லியிருக்கோம், புரியுங்களா?
ஆமாம் ஆமாம்.
எள்ளுக்குள்ளதே அவர் இருக்கார்.
ஆ.
அந்த எள்ளை நம்ம சனிக்கிழமை மணிக்கு நடந்து வச்சு தலைக்கு ஊற்றுனோம்னா நோய் தீரும். ஆனால் இன்றைக்கி எங்கே தலைக்கு தண்ணி ஊற்றுறோம், எண்ணெயே தேய்க்கல, அதனால் காலாலத்தை சீக்கிரம் போக்கிட்டே இருக்கான்.
என்ன
ஆமாம். ஆனால் நேயர்களே, இவர் நமக்கு நல்ல நன்மையை செய்யக்கூடியது, நீதி நேர்மை தர்மம் நியாயத்தை போதிக்கக்கூடியவர். இவர் வந்தாலும் திரசுகோள். இவர் வந்தவுடனே என்ன ஆகும்? முதல்ல காசு கப்பலை லொட்டு லொசுக்கு எல்லாத்தையும் வெளியேற்றிடுவார். அப்போ நல்லவனை பூரா வச்சுக்குவார், கெட்டவனை பூரா வெளியேற்றுவார். காசு பணம் இல்லை எவன் இருப்பான்?
இருக்க மாட்டாங்க.
காசு பணம் இருக்க வரைக்கும் இருப்பான், காசு பணம் இல்லை ஓடி போயிடுவான்ல. அப்போ நல்லவனை காட்டக்கூடியவர். அது மட்டும் இல்லை, நல்லதை செய்யக்கூடியவர், நீதி நேர்மை தர்மத்தை கொடுக்க ஞானிகளை உருவாக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லை, இறைவனை அடைய வைக்கக்கூடிய அற்புதமான பகவான் சனீஸ்வர பகவானாங்க. அதனால் அவருக்கு இந்த நேரம் திருப்பந்தொட்டு வணங்குறோம். ஏன்னா நல்லது செய்கிறார், நீதி நேர்மை தர்மத்தை செய்கிறார்.
நல்லா செய்வார்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது இதை வந்து சுருக்கமாக சொல்லிக்கிருக்கோம் நமக்கு கோள்கள் பிரகாரம். அடுத்த பதிவில் வந்து நேயர்களே உங்களுக்கு விரிவாக இன்னும் அற்புதமான முறையில் மணி மந்திர அவசரத்தில் உங்களுக்கு சொல்கிறோம். அதை ஞானிகளை உருவாக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ஜாதக ரீதியாக நல்ல வேலைகளை செய்யக்கூடியவர் சனீஸ்வர பகவானாகும், ஈஸ்வர பட்டம் வாங்கினவராகும். அது நிறையா விஷயங்கள் இருக்குது. அதனால் நேயர்களே அப்பேற்பட்ட வேலைகளை செய்யக்கூடிய இந்த சனீஸ்வர பகவானுடைய வணங்கி இந்த அடுத்த பதிவு நோக்கி நாம் செல்வோம். அதுக்கு முன்னாடி சித்தர் பெருமக்கள் முருகப்பெருமான் கொண்டு அந்த அகஸ்தியர் முதற்கொண்டு அந்த காலத்தில் வந்து மூலிகை வளங்களை பாதுகாத்துருக்காங்க. அரசர்கள் இந்த அரசர்கிட்ட இருந்து இதை பாதுகாத்துருக்காங்க. அதே போல் இன்றைக்கி வந்து சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காக அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அகில உலகில் இருக்கிற அனைத்து பாரத பிரதமர் கொண்டு, அனைத்து துறை அதிகாரி கொண்டு, அனைத்து துறை அமைச்சர் கொண்டு ஐநா சம்பவம் கொண்டு சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும், மரம் செடிகள்லாம் வளங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த திருப்பாந்தோட்டு வணங்கி கேட்டுக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எதுக்கு சொல்லியிருக்காங்க, நல்லதுக்கு தானே சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
அதனால் நம்ம சந்தையெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்னமோ நல்ல திட்டங்கள் நிறையா செஞ்சுக்கிருக்காங்க அப்போ இருந்து இப்போ வரைக்கும். அதனால அவர்களுக்கு இந்த திருப்பாந்தோட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் நேர்களே, இந்த மூலிகை வளங்களை கா காக்கணும், ம மரம் செடிகளை வளர்க்கணும் என்று கூறிக்கொண்டு, சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, உங்கள் அனைவரும் இந்த திருப்பாந்தொட்டு வணங்கி கேட்டுக்கொண்டு, உங்கள் வீடு திண்டுக்கலுக்கு ஒன்று ஏழுந்து ஒன்று டவுன் பஸ் பூரா வருது. அங்கேருந்து ஏழு கிலோமீட்டர் தான். வரதராஜ காம்பவுண்டு திருவள்ளுவர் கோவில் ஏற்ற மாதிரி வீடு, ஆரம்பிச்சு காலனி ரெட்டைப்பிடிக்க அடுத்த சாமி நேயர்களே ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்து வாங்க என்று கூறிக்கொண்டு, இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா காட்டு தருகிறோம் என்று கூறிக்கொண்டு, பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் வாழ்க்கை வாழ்க்கை என்று வாழ்த்தி விடுகிறோம். இந்த மாதிரி விஷயங்களை இந்த காணாக்கால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துங்க. எல்லாரும் நல்லா இருக்கட்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் ரசவத பாலகிருஷ்ணன், வரதகுளம் கருணாநிதி ஐயா, பாலக்காடு நமது முருகன் ஐயா என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த பதிவு நோக்கி செல்வோம். நன்றி, வணக்கம் ஐயா.